எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே ஜோதிட விதிகளை கல்வெட்டாக என்னுடைய இதயத்திலே பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை ஜோதிட உலகத்திற்கு தருவதில் இறையருளாலும் குருவருளாலும் நவகிரக அருளாலும் மகிழ்ச்சி எய்துகிறேன். ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்து பலன் சொல்வது எப்படி என்றால், நடந்ததை சொல்ல வேண்டும், நடந்து கொண்டு இருப்பதை சொல்ல வேண்டும், நடக்க இருக்க போவதை சொல்ல வேண்டும் என்று எங்கள் குருநாதர் சொல்லுவார். ஜாதகத்தை எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பது ஜோதிடம். இன்று ஜாதகத்தில் பல்வேறு முறைகள் எல்லாம் வந்துவிட்டது. ஒரு நாளில், ஓரிரவில், ஒரு மாதத்தில், 12 நாளில் என்று பல்வேறு விதமான ஜோதிட முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. அவையெல்லாம் நல்லதுதான். ஆனால் RMS astro academy எப்படி பயணப்படுகிறது என்றால், தன்னுடைய பாடத்திட்டத்தை மூல நூல்கள் வழியே, நமது முன்னோர்கள் கொடுத்துவிட்டு போன பொக்கிஷங்கள் வழியே பயணிக்கிறது. எதை எடுத்தாலும் ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகத்துடனும் நாங்கள் பயணிக்கிறோம். பரிகாரங்கள் எளிமையாக சொல்லிக்கொண்டு வருகிறோம். இந்த ஜாதகத்தில் இப்போ உங்களிடத்துல சமர்ப்பணம் பண்ணக்கூடிய ஜாதகத்தில் நீங்கள் திருக்கணிதத்திலையும் ஜாதகம் கணித்து பார்க்கலாம், வாக்கியத்திலையும் கணித்து பார்க்கலாம். நாங்கள் திருக்கணித முறையைத்தான் பின்பற்றுகிறோம். ஏனென்றால் உண்மையின் அருகில் செல்வதற்கு திருக்கணிதம் எங்களுக்கு உதவியாக இருக்கிறது. பலன்களை நிர்மாணம் செய்வதில் துல்லியமான சில கணக்கு வரைமுறைகளுக்கு எங்களுக்கு திருக்கணிதம் கை கொடுக்கிறது. எனவே நாங்கள் திருக்கணிதத்தை பயன்படுத்துகிறோம். இந்த ஜாதகத்தில் பலன்கள் சொல்வதற்கு சாரம், வீடு கொடுத்தவர், ஆட்சி உச்சம், நட்பு, பார்வை, நவாம்சம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஜோதிட அறிஞர் பெருமகனார்களெல்லாம் தங்களுடைய வார்த்தைகளை வலைதளத்தில் விளைச்சல் பூக்களாக விற்று வருகிறார்கள். அதனால் தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் RMS astro academy மாத்திரமல்ல, எங்கள் குருநாதர் என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இவையெல்லாம் பார்க்க வேண்டும். கிரகம் ஆதிபத்திய பலன், நின்ற பலன், சேர்ந்த பலன், சார பலன், வீடு கொடுத்தவர் பலன், பார்த்தவர் பலன், நவாம்ச பலன், கோச்சார பலன், இவையெல்லாம் பார்த்து சுருதிகளுடன் பயணிக்க வேண்டும். சுருதி எங்களுக்கு கதி, அதுவே எங்களுக்கு மதி. எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்து சொல்கிற பொழுது நாங்கள் சுருதிகளுடன் பயணிக்கிறோம், இறையருளாலும் குருவருளாலும் திருவருளாலும். 1934 SPK Lal சென்னையிலிருந்து சன் ஆஃப் இந்தியா பிரஸில் திருமலைராயன் பட்டணம் வைத்தியலிங்க பட்டர் மொழிபெயர்க்கிறார் அந்த ஒரு புத்தகத்தை. பிருகத் ஜாதகம் என்னும் மங்களேஸ்வரியம். வடமொழியில் குழந்தையாக இருந்த பிருகத் ஜாதகத்தை தமிழிலே இளைஞனாக வீரமிக்க ஒரு புருஷனாக வைத்தியலிங்க பட்டர் மொழிபெயர்க்கிறார். அப்பவே அது 6ஆம் பதிப்பாக வந்திருக்கு. அதில் பக்கம் 316, 14வது ஸ்லோகம், 22வது அத்தியாயம், காரக யோக படலம். அதை வாசித்து கொண்டிருக்கிற பொழுது எனக்கு ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதகர் சில விஷயங்களை கேட்டார். எங்கள் குருநாதர் சொல்லுவார், திசையை ஒட்டி புத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். ஜாதகர் சுக்கிர தசை குரு புத்தி. இந்த ஜாதகத்தை சொல்கிறப்போ உங்களுக்கு தெரியும். 2 கேள்விகள் கேட்கிறார். எனக்கு தொழில் எப்படி இருக்கும், கல்யாணம் எப்படி இருக்கும். திருமணம் உங்களுக்கு காணல் நீர், தொழில் போட்டுக்கு சாப்பாட துணிமணி இருக்கும், ஆனால் மிக குறைந்த சம்பளம் தான், நீங்கள் எதிர்பார்த்தது வாழ்நாள் முழுவதும் கிடைக்காது என்று அறுதிட்டு சொன்னோம். அப்படி அறுதிட்டு சொல்வதற்கு எது காரணமாக இருந்தது? சுருதி காரணமாக இருந்தது. அந்த சுருதியை எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கார். 1934 வந்த 6ஆம் பதிப்பு மங்களேஸ்வரியம், பக்கம் 316. ஜாதகர் பிறந்தது விவரம் தருகிறேன். 9/7/1986, 1986 8/6, 9:50 AM காலை, ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இவர் பிறந்தது சுக்லபட்ச துவிதியை, கர்ணம் கௌளவம், வஜ்ரம் யோகம் வஜ்ர யோகம், திதி தனுசு மீனம், அதிபதி குரு பகவான். ராசி கட்டம் லக்னத்தில் சுக்கிரன் சிம்ம லக்னம், லக்னத்தில் சுக்கிரன், 2இல் மாந்தி, 3இல் கேது, 4இல் சனி பகவான், 5இல் செவ்வாய் பகவான் வக்ரம், 7இல் குரு பகவான், 9இல் ராகு பகவான், 11இல் சூரிய பகவான், 12இல் சந்திரன் புதன். நவாம்சத்தில் கன்னி லக்கணம், 2இல் புதன் பகவான், சனி பகவான், கேது பகவான், 3இல் சந்திர பகவான், கூடவே செவ்வாய் பகவான். மேசத்தில் சூரிய பகவானும் ராகுவும், ரிஷபத்தில் சுக்கிர பகவான், மிதுனத்தில் குரு பகவானும் மாந்தியும். இப்போ இந்த ஜாதகம் எப்படி கேட்குறாரு? சுக்கிர திசையில் குரு புத்தி, சந்திரன் பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஜாதகர் பிறந்திருக்கிறார். தசா இருப்பு 1 வருடம் 11 மாதம். தற்பொழுது நடப்பு திசை சுக்கிர திசையில் குரு புத்தி. அவர் கேட்கறது ரெண்டே கேள்வி, ஒன்று தொழில், ஒன்று திருமணம். காரணம், 10ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் திசையை நடத்துகிறார். 7ஆம் அதிபதி 7இல் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமணத்தை நினைக்க வைக்கிறார். அப்போ தசா புத்தியை ஒட்டி பலனை சொல்லணுங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. நாங்கள் திருக்கணிதத்த முறையைத்தான் பின்பற்றுகிறோம். ஒரு ஜாதகத்தை வரையறை செய்வதில் கணிதம் எவ்வளவு நுட்பமாக இருக்கிறது. நீங்க தவறுதல் ஏதாவது கணிச்சிட்டோம்னா நவாம்சத்தில் ஒரு இடத்துல இருக்கிற கிரகம் இன்னொரு இடத்துக்கு மாறிடுச்சுன்னா பலன்களே மாறுபட்டு போயிடும். அப்போ கணிதம் முக்கியம். திருக்கணிதத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த ஜாதகத்துக்கு ஏன் தொழில் ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொன்னோம்னு கேட்டிங்கன்னா, பக்கம் 316ல் 14வது ஸ்லோகம் ஒரு பாட்டு. மதியுரை நவாங்கிசத்தோன் மார்த்தாண்டன் மதி பொன்னின் நேர்கதியினால் பார்க்கப்பட்டால் கருதிடும் ஒருவர் அற்பம் துதியவர் பார்க்கில் மத்திமம் சொல்லுவோம். 3 4 பதியதில் வேலைக்காரன் பகர் விளைதாசன் சேயே. மதியுரை நவாங்கிசத்தோன், சந்திர பகவான் நவாம்சத்தில் எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டதிபதியை ராசி கட்டத்தில் மார்த்தாண்டன் என்றால் சூரியன், மதி என்றால் சந்திரன், பொன் அப்படின்னா பொன்னன் அப்படின்னா குரு பகவான். இவர்கள் நேர்கதியினால் பார்க்கப்பட்டால், அப்ப நேர்கதி என்பதற்கு இரண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒரு அர்த்தம் நேரா ஏழாம் பார்வையா பார்க்கிறது. இன்னொரு அர்த்தத்தை RMS astro academy விரிவாக தன்னுடைய வகுப்பில் நடத்துகிறது. கருதிடும் ஒருவர் அற்பம், ஒருவர் பார்த்தா அற்பமாக இருக்கும், இருவர் பார்த்தால் மத்தியமம், 3 பேர் பார்த்தா வேலைக்காரன், 4 பேர் பார்த்தால் விலைதாசன், விலைக்கு அவர்கள் இன்னொருத்தர்கிட்ட விற்பாங்க அப்படிங்கிற பாட்டு. இதுல மிக முக்கியமான குறிப்பு பாருங்க. 10ஆம் அதிபதி சுக்கிரன் நான் ஜவுளி தொழில் செய்வார்னு சொன்னோம், ஆடை வணிகம்தான் செய்கிறாரு, கேது சாரம். 9ஆம் அதிபதி ராகு கேது சாரம். இதுல 2 11ஆம் அதிபதி புதன் பகவான் விரையாதிபதியுடன் சேர்ந்து விரயஸ்தானத்தில் நிற்கிறார். அதான் குறிப்பு. 9இல் ராகு, அந்த வீட்டதிபதி செவ்வாய் வக்ரமாயிருக்கிறார். இப்போ விளக்கத்துக்கு வருவோம்.
மதியுரை நவாங்கீசத்தோன் சந்திரன் நவாம்சத்தில் செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கிறார். ராசியில் செவ்வாய் வக்ரம் பெற்று தனுசில் இருக்கிறார். அவரை சூரிய பகவான் பார்க்கிறார். மார்த்தாண்டன் மதி பொன்னின் நேர் கதியினால் பார்க்கப்பட்டால் கருதிடும் ஒருவர் அற்பம். எனவே இந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் ஜவுளி தொழில், துணி தொழில் செஞ்சு மிகவும் சிரமப்பட்டு ஜீவனத்துக்கே கஷ்டப்படுவார். காரணம், நவாம்சத்தில் அமர்ந்திருந்த கோள்களின் நிலைகளும் ராசியில் அமர்ந்த கோள்களின் நிலைகளும் தசாபுத்தியும் பாருங்க. சுக்கிர தசை முடிஞ்சு அடுத்தது சூரிய தசை, சூரிய தசை முடிஞ்சு அடுத்தது சந்திர தசை, சந்திர தசை முடிஞ்சு அடுத்தது செவ்வாய் தசை. எனவே இந்த மங்களேஸ்வரியம் பாடல் எப்படி பொருத்தி போகுது பாருங்க. நேர்கதியினால் பார்க்கப்பட்டால், நேர்கதினா ஏழாம் பார்வை. இன்னொரு அர்த்தமும் இருக்கு, விரிவாக உங்கள் குருவினிடத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே சுருதிகளின்படி பாடல் படி ஜாதகம் கட்டம் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. இந்த ஜாதகர் கேட்ட கேள்வியில் கும்பத்தில் இருக்கார். அந்த கும்பத்தில் தான் குருவும் ஜனனகால குருவும் இருக்கிறார். அப்போ சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான் கோச்சார ரீதியாக அங்கே சஞ்சாரம் செய்கிறார். எனவே கோச்சாரம் மற்ற கிரக அமைப்புகளெல்லாம் பார்த்து பலன் சொன்னால் ஜோதிடத்தில் வெற்றி அடைய முடியும். இல்லை என்றால் வலைதளத்தில் கைத்தட்டு பெறலாம், வரலாற்றின் பக்கங்களில் நமக்கு இடம் கிடைக்காது. எனவே சுருதிகளை வாசிப்போம், சுருதிகளை நேசிப்போம், சுருதிகள் பிரகாரம் பயணிப்போம் என்று எங்கள் குருநாதர் வாக்கு உண்மையாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது. பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி எங்கள் குருநாதர் வாக்குக்கு மேலும் இந்த ஜாதகமும் பாடலும் அணி சேர்க்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.